தாங்க முடியல அவரால். அதனால லெனின் செய்த புரட்சியை தன் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அதனால் ஈர்க்கப்பட்டு அவர் தன்னை லெனின் சுப்பையா என்று மாற்றிக்கொண்டார். அவர்தான் அம்பேத்கரை குறித்த ஒரு பாடலை பண்ணமை எழுதி பண்ணமைத்து பல பத்தாண்டுகள் எல்லா இடங்களிலும் பாடியிருக்கிறார். அந்த பாட்டை இந்த மண்ணில் நான் பாடுவதில் பெருமை அடைகிறேன். உங்கள் மத்தியில் நான் பாடுகிறேன். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை புகழ் போராடிய வீரன் யார் வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். ஆடு போல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர். ஆடு போல் இல்லாமல் சிங்கம் போல் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர். அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் உடைபதும் விலங்கு என்றவர். அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் விடைபதும் விலங்கு என்றவர். அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்ப நொந்தவர். அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் இன்று இந்திய புரட்சி சாத்தியமில்லை என்றவர். சாதி ஒழிப்பின்றி இந்திய புரட்சி சாத்தியமில்லை என்றவர். இடஒதுக்கீடு உரிமை கா தோழர்களே.